என்ன வித்துன்னு இருந்த? நான் உன்னை தான் தேடி நின்றேன். தா, தமிழ் தெரியுமா?
தெரியலா.
படிக்கிறியா?
லீவுடா, படிக்கிறேன்.
படிக்கிறியா? என்ன படிக்கிற?
செவன்த்.
செவன்த். அந்த ஸ்கூலு?
ஆர்சிஎம்.
புரியல.
ஆர்சிஎம்.
ஆர்சிஎம்னா எங்கே இருக்கு?
இந்த ஆபத்து.
ஆவடிக்கிட்டியா? இது அம்மா கூட பண்ணுறியா? எவ்வளோ இது?
100 ரூபாண்ணா.
அது 100 ரூபாவா? டவல் கொடு. டவல் எவ்வளோ?
இது 50 ரூபாண்ணா.
புரியல.
50 ரூபாண்ணா.
சரி, எனக்கு ஒரு 2 டவல் கொடு.
இது வேணாமாண்ணா?
புரியல.
இது வேணாமாண்ணா?
உனக்கு என்ன டவல் வாங்கவா இல்லை அதை வாங்கவா?
சரி, தோல்.
புரியல.
தோல் வாங்கி.
டவலே வாங்கிக்கவா? சரிண்ணா, தா, எனக்கு ஒன்று போதும். சாப்பாடு நான் வாங்கிட்டு வரேன், இங்கேயே இருண்ணா.
ரெண்டு வாங்கிக்கலாம்.
புரியல.
ரெண்டு வாங்கிக்கலாம்.
2 வாங்கிக்கவா? வரேன். தா,
Thanks.
சரியா? சாப்பாடு நான் பார்த்து வாங்கிட்டு வரேன், சரியா?
எங்கண்ணா இருக்கீங்க?
சாப்பாடு கிடைக்கலடா, அங்கே போய் சுற்றி வாங்கிட்டு வரேன், சரியா? சரி, பார்க்கலாம்.